குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
இந்த உலகமே நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி நின்று அலர்னாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் நெவர் எவர் கிவ் அப். உன்னால முடியும், எந்திரனா. Come on Velu, you can do it.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
அண்ணே அடி அடி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, குடிமகன்கள் குடிச்சிட்டு பண்ண அடாவடித்தனங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
உங்க கை உடம்புல இருக்காதுடா, குத்து.
சரக்கு அடிச்சா கான்ஃபிடன்ஸ் வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் கூடவே சேர்ந்து எஸ்கேவும் வரும் போல.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
இன்னைக்கு போலீஸ் முன்னாடி நெஞ்ச நிமித்திட்டு பேசுற ஆளு அடுத்த நாள் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து ஒரு கையில கட்டு போட்டுன்னு பேசுவார் பாருங்க.
The next day.
ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன்.
இவரை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன், அடிக்கும் போதெல்லாம் நான் செடியாய் இருப்பேனா.
நீங்களா இன்னும் திருந்தலையா? நீங்க 10 வருஷமா ஒரே பார்ல உக்காந்து ஒரே ஒரு குவார்டர் அடிச்சுட்டு ஒரே ஒரு பாட்டை பாடுனுங்கிறாரு.
லுங்கி என்றாலே அது அவந்தது ஞாபகமே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். அட தவக்கல்லை சத்த சகிக்கல்லை குத்த குளத்திலே.
என்னங்க பண்றீங்க? போதை போட்டா போதை வரணும், இவருக்கு என்ன காக்கா வலிப்புலாம் வருது?
நம்ம கிட்ட கத்துக்கோ வாத்தியர பொத்துக்கோ, எத்தனையோ வித்தையா வச்சிருக்கேன் பாத்துக்கோ.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
சர்க்கஸில் கூட காசு கொடுத்தா தான் வித்தை காட்டுவாங்க. ஆனால் இவர் நமக்காக ஃப்ரீயாக வித்தை காட்டுறாரு. அதுக்காகவே இவரை பாராட்டலாமே ஃப்ரெண்ட்ஸ்.
யாரோ யாரோ நீ யாரோ.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
காதலிக்கும் பொண்ணை கூட்டுன்னு ஓசு பைக்கில் பறக்குறேன். அந்த பொண்ணு கொஞ்சம் சிரிச்சு புட்டா பெண்டு போட்டு காட்டுறான். ஓட்டும் போது நல்லா இருக்குண்டா, ஒன்னா தூக்க ஆம்புலன்ஸ் வண்டி பறக்குண்டா.
குடி வாழ்த்து கேட்டிருக்கேன், இது என்ன குடி சாபமா?
என்ன என்னங்கடா? ஆஹா.
எப்படி இருந்தாலும் குடிச்சிட்டு செருப்பை எங்கேயாவது விட்டுட்டு தான் வர போறீங்க. அதுக்கு குடிக்கிறதுக்கு முன்னாடி செருப்பை வீட்டில் விட்டு வந்துடலாம்ல. அப்படிதான் அப்படியே கொஞ்சம் பேக்கில் போய் ஆடுங்க. சோலி முடிஞ்சு.
For more exciting videos, please subscribe.